ஈஸ்வரப்பட்டர் இந்த உபதேசத்திலே நம்முடைய வாழ்க்கையை பற்றி நாம் தெரிந்து கொள்ள வேண்டிய, குறிப்பாக உடலை விட்டு பிரிந்து சென்றால் எந்த நிலை பெறுவோம் என்பதை சில உண்மைகளை இதில் வெளிப்படுத்துகின்றார்கள். அது பெரும்பகுதி நாம் பிறந்தோம், வளர்ந்தோம், வாழ்ந்தோம், பின் மடிந்து விட்டோம் என்று மற்ற மிருகங்களைப் போன்றுதான் சுழற்சியாகத்தான் சுழன்று கொண்டுள்ளோம். நமக்குள் இருக்கக்கூடிய ஆற்றலை, நம் எண்ணத்திற்குண்டான சக்தியை நாம் எண்ணி பார்க்காமலே வாழுகின்றோம். இந்த எண்ணம், இந்த சக்தி, குறிப்பாக இந்த உடல் என்னும் கூட்டில் ஆன்மா உள்ள வரைதான் செயல்படும் தன்மையாக இருக்கும். உடலை விட்டு பிரிந்த பின்னாடி ஆவி உலகத்தில் அறிந்திட முடியாது. தன் அறிவை பெருக்கிக் கொள்ள ஆவி உலகில் உள்ள ஆத்மாவினால் முடிந்திட. ரொம்ப முக்கியமான விஷயம் அதுதான். உடலுடன் இருக்கும் பொழுதுதான் நாம் வளர்ச்சி பாதையில் எதையுமே செயல்படுத்தி கொண்டு போக முடியும். உடலை விட்டு பிரிந்த ஆன்மாக்களினால், அதாவது இதற்கு முன்னாடி நாம் எடுத்துக்கொண்ட எண்ணங்களும் இந்த உடலுடன் இருந்த பொழுது எந்த அறிவாற்றல், எந்த சிந்தனை, எந்த எண்ணங்கள் இருந்ததோ அதுதான் ஆன்மாவில் இருக்கும். அந்த நினைவுடனே தான் சுற்றி கொண்டே இருக்க முடியும். ஆக இந்த உலகத்தையும் இங்கே எங்கே வாழ்ந்தோமோ அங்கே இருக்கக்கூடிய மனிதர்களையும் வாழ்ந்த இடத்திலும் மீண்டும் அடுத்த ஜென்மம் எடுக்கும் வரை தன்னுடைய ஆசைகளை எங்கு சென்றால் பூர்த்தி செய்து கொள்ளலாம் என்ற இந்த ஆவலுடனே பல ஆண்டுகள் அங்கே சுற்றி கொண்டிருக்க முடியும். ஆனால் மறுஜென்மம் பெற்று இன்று நாம் உடலுடன் வாழ்கின்றோமே, நாமெல்லாம் இந்த நிலையை உணர்ந்து கொண்டோமா? உணர்ந்து நம் எண்ணத்தினுடைய நிலைகளை வளர்க்கின்றோமா என்றால் இல்லை. பிறரின் நிலைகளை பற்றி எண்ணி பிறரையும் நம்மையும் ஒப்பிட்டு பார்த்து அவர்கள் அப்படி இருக்கின்றார்கள், நாம் இப்படி இருக்கின்றோம், நாம் இப்படித்தான் இருக்கின்றோம், அவர்கள் அப்படியெல்லாம் இருக்கின்றார்கள் என்று பிறரை பற்றி எண்ணி நமக்குள் இருக்கக்கூடிய ஆற்றலை நாம் சீராக பயன்படுத்தாதபடி, வளர்க்காதபடி விரயம விரயமாக்கிக் கொண்டே உள்ளோம். ஏனென்றால் இந்த வாழக்கூடிய உலகத்தை பற்றி, மற்ற மண்டலங்களை பற்றி, அண்ட சராசரங்கள் அனைத்துமே மனித சரீரத்தில் இருப்பவர்களால் தான் முடிந்திடும். ஆத்ம உடலுடன் உள்ள மனிதனால் மட்டும்தான் எல்லா நிலையையும் ஈர்த்து எல்லா உண்மைகளையும் கண்டுணரவும் முடியும். அத்தகைய சக்தியை பெறக்கூடிய தகுதி ஆணோ பெண்ணோ குழந்தைகளோ முதியவர்களோ என்று வயது வரம்பில்லாது எல்லோருக்குமே அந்த சக்தி உள்ளது. நாம் எப்படி ஈர்த்து எடுக்கின்றோமோ அதற்கு தகுந்தாற்போல் அது உதவுகின்றது.
ஏனென்றால் அதற்கு உதாரணம் சொல்லி, இந்த மின்சாரத்தை நாம் உபயோகிக்கிறோம் என்றால் ஒரு கடுகளவு வெளிச்சத்தையும் அதிலே உருவாக்க முடிகின்றது. அதிக அளவிலான அதி தீவிரமான வெளிச்சத்தையும் உண்டாக்க முடிகின்றது. ஆக அந்தந்த சாதனத்திற்குள் எந்த அளவிற்கு நாம் மின்சாரத்தை பாய்ச்சுகின்றோமோ அதனை ஒளியை பெறுகின்றோம். அதை போல மனிதனின் சக்தி என்பது, அதாவது மனிதனுடைய எண்ணத்தினுடைய சக்தி என்பது இந்த மின்சாரத்தின் சக்தியை காட்டிலும் அதி விரைவு கொண்ட சக்தியாக உள்ளது. ஆனால் இன்றைய மனிதர்கள் தன் சக்தியை தானே உணர்ந்து எடுக்கும் நிலை இல்லை. படிப்பு, வளர்ச்சி என்று எத்தனை நிலைகளை செயல்படுத்துகின்றார்கள். பல நூல்களையும் படிக்கின்றார்கள். கல்விச்சாலைகளுக்கும் சென்று அறிவை வளர்த்து கொள்ள வேண்டும் என்று விரும்புகின்றார்கள். இருந்தாலும் அறிவு வளர வேண்டும், அதில் வீரியமான சக்தி பெற வேண்டும், அதில் படிப்படியாக பல உண்மைகளை அறிந்து கொள்ள வேண்டும் என்று படித்த கல்வி வைத்து உயர்ந்த நிலை பெற வேண்டும், சகலத்தையும் அறிந்துணர வேண்டும் என்று அத்தகைய எண்ணத்திலே படிப்பை வளர்த்துக் கொள்பவர்கள் மிகவும் குறைவு என்று சொல்லுகின்றார் ஈஸ்வரப்பட்டு. ஆக பெரும்பகுதியானோர் நாம் இத்தகைய படிப்பு படித்தால் அல்லது இந்த டிகிரி படித்தால் அல்லது இந்த துறையிலே படித்து முன்னேறினால் நாம் பணம் எவ்வளவு சம்பாதிக்கலாம், எவ்வளவு செல்வ செழிப்புடன் வாழலாம், எவ்வளவு பெரிய உத்தியோகம் கிடைக்கும், எந்த அளவுக்கு நாம் சம்பாதிக்க முடியும், எந்த அளவுக்கு நாம் புகழ் பெறலாம், இப்படித்தான் இத்தகைய ஆசாபாசங்களுடனே படிக்கும் நிலையே மாறிவிட்டது. இது கல்வி கற்பவருக்கும் இப்படி வந்துவிட்டது, கல்வி புகட்டுபவருக்குமே இந்த பாடத்தை, இந்த டிகிரியை, இந்த துறையை நீ படித்தால் நீ நிறைய சம்பாதிக்கலாம் என்று இப்படித்தான் கல்வி புகட்டுபவருமே அறிவுறுத்துகின்றார்கள். ஆக இதுவெல்லாம் இன்றைய கால சூழ்நிலைகள், இன்றைய உலகத்தினுடைய நிலைகள் இப்படித்தான் சென்று கொண்டிருக்கின்றதாக. இது போன்றெல்லாம் வாழ்ந்திடாமல் நம்ம உருவாக்கிய சக்தியின் அருளை ஏற்று நாம் வாழக்கூடிய பக்குவ நிலைக்கு வர வேண்டும், அருள் வாழ்க்கை வாழ வேண்டும். முதலிலே சொன்னது போன்று இந்த உடல் என்னும் கூட்டை நம்முடைய ஆன்மாவின் நிலை கொண்டு நம் எண்ணம் என்ற செயலினால் இந்த உடலில் இருக்கக்கூடிய ஒவ்வொரு அணுக்களையும் மிக மிக ஆற்றல் மிக்கதாக ஆக்கி வானியல், புவியியல், உயிரியல் என்ற அடிப்படையில் உலகம் அனைத்தும் உள்ள சக்தியை அறியக்கூடிய ஆற்றலும், அது மட்டுமல்ல இந்த உடலையே நாம் பறக்கும் நிலைப்படுத்திடவும் முடியும். ஆக மகரிஷியின் அருள்சக்தியை நாம் பெருக்கி அந்த பறக்கும் நிலையை நாம் வளர்த்து கொள்ள வேண்டும். ஆக எந்த நிலைக்கும் இந்த உடலை நாம் ஈர்த்து அந்த உயர்ந்த சக்தியின் அருளை பெற்று கண்டறிந்த உணர்ந்த பேருண்மைகளை நம்மை சார்ந்த மற்றவர்களுக்கும் இந்த உண்மைகளை உரைத்திட முடியும், உணர்த்திட முடியும். அவர்களையும் நாம் நம்மை போன்று ஞானத்தின் வழித்தொடராக அழைத்துச் செல்ல முடியும். ஆகவே உங்களை நீங்கள் நம்புங்கள். உங்களுடைய எண்ணத்தினுடைய ஆற்றலை, வீரியத்தை உணர்ந்து கொண்டு அதை சீராக பயன்படுத்தும் நிலையாக வளர்ச்சி பெற்று பறக்கும் நிலை பெற்று வாருங்கள் என்று ஈஸ்வரப்பட்டதில் உணர்த்துகின்றார்கள்.